VIGNESHWARA ASTROLOGY CENTER சேனலுக்கு உங்களை மீண்டும் வரவேற்கிறேன். ஜோதிட பலன் கூறும் முன் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயமா பார்த்துக்கிட்டே வரோம். பாடம் வைஸாக பார்க்குறோம். அதில் இது ஒரு பாடம் 6. இந்த பாடம் 6ல் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், காரகோ பாவனாஸ்தி அப்படிங்கிற ஒரு தலைப்பில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஒரு தெளிவான விளக்கத்தை பார்க்க போகிறோம். ஸோ ஒரு ஜாதக பலன் சொல்லணும் அப்படின்னு சொன்னால் அடிப்படை ஜோதிடமாக வந்து நம்ம 12 ராசி, 9 கிரகங்கள், 27 நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு உடனே நம்ம சொல்ல ஆரம்பிச்சிடலாம். ஆட்சி உச்சம்லாம் தெரிஞ்சுக்கிட்டு உடனே சொல்ல ஆரம்பிச்சிடலாம்னு கிடையாது. அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. ஸோ ஒருத்தருடைய எதிர்காலத்தை நம்ம சொல்ல போகிறோம், இல்லை ஏதாவது ஒரு ஆபத்துல இருந்து காப்பாற்ற போகிறோம் அப்படின்னு சொல்கிற நிலையில தான் நாம் இருக்கிறோம். ஏன்னா நம்மளை நம்பி வராங்க, ஜோதிடர் அப்படின்னு சொல்லிட்டு நம்பி ஒரு ஜாதகத்தை எடுத்துட்டு வராங்க அப்படின்னா ஏதாவது ஒரு சொல்யூஷன் கிடைக்கும், எனக்கு இருக்கிற இந்த இக்கட்டான நிலையில் ஏதாவது ஒரு சொல்யூஷன் எனக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு வராங்க. ஸோ அந்த நம்பிக்கையை நம்ம காப்பாற்றி ஆக வேண்டியது நம்மளுடைய கடமையாகும். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் ஒரு ஜாதகம் பார்த்து சொல்லணும் அப்படின்னு சொன்னால் சில பேசிக் விஷயங்கள், நிறைய நுணுக்கங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டோம்னா வர்றவங்களுக்கு சரியான பதில்கள் கொடுக்க முடியும், சரியான ஒரு முடிவை கொடுக்க முடியும், சொல்யூஷன்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்தோம்னா தான் வந்து அவங்களும் காப்பாற்றப்படுவார்கள் அப்படிங்கிறதான் ஒரு என்னோட விருப்பம். ஸோ அதன்படி தான் வந்து ஒரு சில சூட்சமங்கள், ஒரு சில நுணுக்கங்கள் எல்லாமே வந்து ஒரு ஜாதக பலன் கூறும் முன் கண்டிப்பாக ஒரு ஜோசியர் அப்படிங்கிறவருக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோஸ்லாம் போட்டுக்கிட்டே வரேன். ஸோ இந்த வீடியோவில் சொல்லப்படுற விஷயங்கள் வரிசையாக கண்டினியூஸாக பாடங்கள் வந்துகிட்டு இருக்கு. நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. அப்படியே மற்றவங்க நண்பர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். அப்படியே இந்த மாதிரியான டாபிக்ஸில் உங்களுக்கு தொடர்ந்து வீடியோ வேணும் அப்படிங்கிறவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. சரியா? இப்போ வீடியோவுக்குள்ளே போவான். அந்த காரகோ பாவனாஸ்தி அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட காரகம் பெற்ற கிரகம், ஒரு குறிப்பிட்ட காரகம் பெற்ற கிரகம் அதே காரகம் உள்ள பாவத்தில் அமர்வது. ஒரு ஜனன ஜாதகத்தில் ஒரு குறிப்பிட்ட காரகம் உள்ள கிரகம் அதே காரகம் உள்ள பாவத்தில் போய் அமர்வதுதான் வந்து காரகோ பாவனாஸ்தி அப்படின்றோம். காரகோ பாவனாஸ்தி, அந்த பாவத்தின் தன்மையை கெடுத்துவிடும், அந்த காரகத்தின் தன்மையை கெடுத்துவிடும் அப்படிங்கிறதான் அர்த்தம். ஸோ அதன்படி என்னென்ன வகைகள் இருக்கு அப்படிங்கிறத இப்போ வர்ற ஸ்லைடு பாருங்க.
இரண்டாம் இடத்தில் குரு இருக்க. இப்போ தனக்காரகன் குருங்கிறவர் தனக்காரகன். இரண்டாம் இடம் அப்படின்னு சொன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? தனஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ ஒரு தனக்காரகன் தனஸ்தானத்திலேயே போய் உட்கார்றார் அப்படிங்கும்போது என்னாகும்? இதுக்கு பேர் தான் வந்து காரகோ பாவனாஸ்தி. இவருடைய வருமானத்தை கெடுத்து விட்டுரும், தன லாபத்தை கெடுத்து விட்டுரும். இந்த மாதிரியான அமைப்பு. சரி, மூன்றாம் இடத்தில் செவ்வாய். மூன்றாம் இடத்தில் செவ்வாய் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நீசமாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்லலாம். இருந்தாலும் மற்ற லக்னங்களுக்கும் மூன்றாம் இடத்தில் செவ்வாய் இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அது ஒரு காரகோ பாவனாஸ்தி அப்படின்னு சொல்லி சொல்லப்படும். ஏன்? மூன்றாம் இடம்ங்கிறது வீரியஸ்தானம், செவ்வாய்ங்கிறது வீரிய காரகன். ஸோ அதனால ஒரு வீரிய காரகன் வீரிய ஸ்தானத்தில் போய் அமர்வது அப்படிங்கிறது அந்த வீரியத்தை கெடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இது ஆண் ஜாதகமா இருந்தாலும் சரி, பெண் ஜாதகமா இருந்தாலும் சரி, பொதுவான பலன்கள் இதுதான். ஆண் ஜாதகத்துல இருந்தாலும் பெண் ஜாதகத்துல இருந்தாலும் இந்த காரக பாவனஸ்திங்கிறது வந்து ஒரு அடிப்படையான ஒரு விஷயம். இப்போ நான்காம் இடத்துல பார்த்தீங்கன்னா சந்திரன் அமர்ந்திருக்கார். சந்திரனுங்கிறது தாயார் குறிக்கும் கிரகம். நான்காம் இடம் அப்படிங்கிறது வந்து நான்காம் பாவம் கண்டிப்பாக வந்து தாயாரை குறிக்கக்கூடிய பாவம். ஸோ அந்த மாதிரி சந்திரன் நாளில் உட்கார்ந்தா திக்பலம் அப்படின்னு கூட நம்ம பார்த்துருக்கோம், இருக்கா? சந்திரன் திக்பலம் அப்படிங்கிறது வந்து நான்காம் இடத்துல உட்கார்ந்தார். ஆனால் அந்த நான்காம் இடத்தில் உட்கார்ந்தால் கண்டிப்பாக அந்த காரகோபாவனாஸ்தி அப்படிங்கிற ஒரு பிரச்சனையும் வந்து கண்டிப்பாக வரும். திக்பலம்ங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் காரகோ பாவனாஸ்தி உறுதியாக நடைபெறும். சரி, ஐந்தாம் இடத்தில் குரு புத்திரக்காரகன், புத்திரக்காரகன் புத்திரஸ்தானத்தில் அமர்கிறார். அப்படிங்கிற போது வந்து ஆக்சுவலாக வந்து புத்திர பாக்கியம் கெடும் அப்படிங்கிறது தான் விதி. ஏழாம் இடத்தில் சுக்கிரன் கலத்திர காரகன் கலத்திர ஸ்தானத்தில் அமர்கிறார். இதுவுமே வந்து கண்டிப்பாக வந்து ஒரு காரகோ பாவனாஸ்தி போன்ற அமைப்பு. இது ஒரு லக்னம்ங்கிறது ஒரு உதாரணத்துக்கு ஒரு ரிஷப லக்னம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். பட் மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வேற எந்த லக்னத்துக்கு போட்டு பார்த்தாலும் இப்போ ஏழாம் இடத்தில் கலத்திர ஸ்தானத்தில் ஒரு சுக்கிரன் உட்கார்ந்துருந்தாருன்னா, கலத்திரக்காரகன் கலத்திர ஸ்தானத்தில் உட்கார்ந்துருந்தாருன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இது காரகோ பாவனாஸ்தி அப்படின்னு சொல்லி சொல்ல முடியும். சரி, இந்த ரிஷப லக்னத்திற்கு நம்ம எட்டாம் இடத்துல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சனி அமர்ந்திருக்கார். இந்த சனி வந்து ஆயுள் காரகன். இந்த ஆயுள் காரகன் வந்து ஆயுள் ஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கிறார். அப்படிங்கும்போது இதுவும் ஒரு காரக பாவனாஸ்தியான அமைப்பு. ஒன்பதாம் இடத்தில் சூரியன் அமர்ந்திருக்கிறார். சூரியனுங்கிறது தந்தையை குறிக்கக்கூடிய கிரகம். ஒன்பதுங்கிறதும் தந்தையை குறிக்கக்கூடிய பாவம். அப்படிங்கிறப்போ இதுவும் ஒரு காரகோ பாவனாஸ்தி. தந்தை மகன் உறவு, தந்தை மகள் உறவு, இதை கண்டிப்பாக வந்து கெடுக்கும்.
அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த காரகோ பாவனாஸ்தி அப்படிங்கிறது வந்து எப்போ ஒர்க் பண்ணும்? ஏன்னா இப்போ பாதகாதிபதி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அதனுடைய திசையிலேயோ புத்தியிலோ தான் வந்து பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி சொன்னோம் இல்லையா? ஆனால் இந்த காரகோ பாவனாஸ்தி அப்படிங்கிறது வந்து எப்போ அந்த திசைகள் புத்திகள் நடக்கிறப்ப மட்டும் யூஸ் ஆகுமா, ஒர்க் பண்ணுமா அப்படின்னு சொல்லி கேட்டால் கிடையாது. எப்பவுமே அந்த காரகோ பாவனாஸ்தி அப்படிங்கிறது வந்து ஒரு உறவு, இப்போ 9ஆம் இடத்துல சூரியன் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக வந்து அப்பாவும் மகனுக்கும் இந்த ஜாதகருக்கும் அந்த அவருடைய அப்பாவிற்கும் வந்து உறவு அந்த அளவுக்கு நல்லாவே இருக்காது. திசை நடந்ததுன்னு வச்சுக்கோங்க, அந்த இடத்துல சூரிய திசை நடந்ததுன்னா கண்டிப்பாக வந்து ரெண்டு பேரையும் பிரிச்சு வச்சிரும். ஸோ திசை நடக்காத வரைக்கும் அந்த உறவு நல்லா இருக்காது. திசை நடந்தது அப்படின்னு சொன்னால் மேலும் பிரிவுகள் ஏற்படும். இப்போ கலத்திரஸ்தானத்துல சுக்கிரன் உட்கார்ந்துருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக வந்து அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. அதே சுக்கிர திசையோ புத்தியோ நடக்குதுன்னு பாருங்க, அந்த நேரத்துல கண்டிப்பாக ரெண்டு பேரும் சண்டை போட்டு பிரிகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ இதுதான் வந்து காரகோ பாவனாஸ்தி வந்து திசையோ புத்தியோ மட்டும் கிடையாது, மற்ற நேரங்கள்லையும் வந்து இந்த காரகோ பாவனாஸ்திங்கிறது வந்து தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து விதி. சரி, இந்த விதின்னு ஒன்று இருந்தால் விதி விலக்குன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கணும் இல்லையா? ஸோ அதன்படி வந்து இந்த விதிக்கு ஒரு விதி விலக்கு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு ஜாதகத்தில் காரகோ பாவனாஸ்தி அமைப்பில் ஒரு கிரகம் உட்கார்ந்து அது ஆட்சியோ உச்சமோ பெற்றிருந்தால் அந்த காரகோ பாவனாஸ்தியிலிருந்து வெளியே வந்துடும், அது பங்கம் அடைந்து விடும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இப்போ வர்ற ஸ்லைடை பாருங்க. தனுசு லக்னம் மற்றும் சிம்ம லக்னம் கொடுத்துருக்கேன். சிம்ம லக்னத்துக்கு 9ஆம் இடத்தில் சூரியன் உட்கார்ந்திருக்கிறார், காரகோ பாவனாஸ்தி அமைப்பு. ஆனால் சூரியன் அங்கே உச்சமடைவார். இதே தனுசு லக்னத்திற்கு 9ஆம் இடத்தில் சூரியன் உட்கார்ந்திருக்கிறார், அதுவும் காரகோ பாவனாஸ்தி அமைப்பு. ஆனால் சூரியன் ஆட்சியாக இருக்கிறார். ஸோ இந்த நேரத்தில் கண்டிப்பாக வந்து காரகோ பாவனாஸ்தி அப்படிங்கிறது ஒர்க் பண்ணாது. ஸோ காரகோ பாவனாஸ்தியில விளக்கு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி அமைப்பு தான். இப்போ வர்ற ஸ்லைடையும் பாருங்க. கும்ப லக்னம் மற்றும் மேச லக்னம். கும்ப லக்னத்திற்கு 4இல் சந்திரன் உச்சம், மேச லக்னத்திற்கு 4இல் சந்திரன் ஆட்சி. ஸோ இது தாயாரை குறிக்கக்கூடிய விஷயம். ஸோ இந்த காரகோ பாவனாஸ்தியும் ஒர்க் பண்ணாது, பயப்பட தேவையில்லை. அடுத்து வர்ற ஸ்லைடை பாருங்க. விருச்சிக லக்னம் மற்றும் கும்ப லக்னம். விருச்சிக லக்னத்திற்கு 3இல் செவ்வாய் உச்சம், கும்பத்திற்கு 3இல் செவ்வாய் ஆட்சி. அப்படிங்கிறப்போ இங்க வீரியம் கண்டிப்பாக வந்து பாதிக்கப்படாது என்றால் ஆட்சி உச்சம் அப்படின்னு சொல்லி இருக்கு. இன்னொரு ஸ்லைடை பாருங்க. கும்ப லக்னம் மற்றும் ரிஷப லக்னம்.
ரிஷப லக்னத்திற்கு 5இல் புதன், கும்ப லக்னத்திற்கு 5இல் புதன், புத்தி ஸ்தானத்தில் புத்திக்கு காரகனான புதன் அமர்ந்திருக்கிறார். பாருங்க எப்படி அமர்ந்திருக்கிறார். கும்ப லக்னத்திற்கு 5இல் புதன் ஆட்சியாகவும், ரிஷபத்திற்கு 5இல் புதன் உச்சமாகவும் மூல திரிகோணமாகவும் உட்கார்ந்திருக்கிறார். அப்படிங்கும்போது கண்டிப்பாக வந்து இங்கே புத்தி பாதிக்கப்படாது. அதே போல் இப்போ வர்ற ஸ்லைடை பாருங்க. விருச்சிக லக்னம், கும்ப லக்னம் மற்றும் மிதுன லக்னம். இப்போ விருச்சிக லக்னத்திற்கு 2இல் குரு, கும்ப லக்னத்திற்கு 2இல் குரு, மிதுன லக்னத்திற்கு 2இல் குரு. இந்த குரு பார்த்தீங்கன்னா ஆட்சியும் உச்சமும் பெற்ற குரு. ஸோ அதனால வந்து இவங்களுக்கு தன லாபம் குறையாது, வருமானம் கெடாது. ஏன்னா ஆட்சியும் உச்சமும் பெற்ற நிலை. இதே மற்ற லக்னங்களுக்கு 2இல் குரு இருந்தால் தனஸ்தானத்தில் தனக்காரகன் அமர்ந்திருக்கிறதுனால காரகோ பாவனாஸ்தி கண்டிப்பாக ஏற்படும். இப்போ வர்ற ஸ்லைடை பாருங்க. மேச லக்னம், விருச்சிக லக்னம், கன்னி லக்னம். மேச லக்னத்திற்கு 7இல் சுக்கிரன், விருச்சிக லக்னத்திற்கு 7இல் சுக்கிரன், கன்னி லக்னத்திற்கு 7இல் சுக்கிரன். இந்த சுக்கிரன் ஆட்சி பெற்றதும் மற்றும் உச்சம் பெற்றதுமான சுக்கிரன். அப்படிங்கும்போது இந்த இடத்துல காரகோ பாவனாஸ்தி வேலை பார்க்காது, கணவன் மனைவிக்கு இடையே வந்து அந்த பிரிவுகள் இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அடுத்து வர்ற ஸ்லைடை பாருங்க. மீன லக்னம், மிதுன லக்னம் மற்றும் கடக லக்னம். மீன லக்னத்திற்கு 8இல் சனி உச்சம், மிதுன லக்னத்திற்கு 8இல் சனி ஆட்சி, கடக லக்னத்திற்கு 8இல் சனி ஆட்சி. ஸோ இந்த நிலையும் ஆயுளை பாதிக்காது. ஏன்னா ஆயுள்காரகன் ஆயுள் ஸ்தானத்துல தான் அமர்ந்திருக்கிறார். ஆனால் ஆட்சியோ அல்லது உச்சமோ பெற்று அமர்ந்திருக்கிறனால கண்டிப்பாக வந்து இந்த ஆயுளை பாதிக்கும் காரகோ பாவனாஸ்தியாக இருக்காது. ஸோ இந்த காரகோ பாவனாஸ்தி அப்படிங்கிறது நம்ம கண்டிப்பாக வந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். நிறைய ஜாதகங்களை எடுத்து பாருங்க. இந்த மாதிரி ஆட்சியோ உச்சமோ இல்லாம காரகோ பாவனாஸ்தி அமைப்பு ஏதாவது ஒரு கிரகம் பெற்றிருக்குன்னா அதனுடைய காரக உறவு கண்டிப்பாக வந்து பாதிக்கப்பட்டிருக்கும். உறுதியாக பாருங்க. மற்ற நிறைய ஜாதகங்கள்ல நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கே அனுபவங்கள் கிட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சரியா? ஸோ இந்த காரகோ பாவனாஸ்தி அப்படிங்கிற ஒரு தலைப்புல வந்து இந்த பாடம் 6 வந்தது. இதுல சொல்லப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு நல்ல தெளிவாக இருந்தது, புரிந்தது அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. அப்படியே மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் தொடர்ந்து வீடியோக்கள் வரும். ஸோ இன்னொரு நல்ல டாப்பிக்கோட பாடம் 7ல் உங்களை வெகு சீக்கிரம் கண்டிப்பாக சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது சதீஷ்குமார். Thank you.